ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங்.
இப்போ எதுக்குடா இன்னைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஒரு சின்ன விஷயத்தை பற்றி தான் பேச வந்திருக்கோம்.
நேற்று போட்ட வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் இனிமேல் வீடியோ பார்க்க மாட்டேன், இப்படி பண்ணாதீங்க, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கல, மகேஷ் நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கதை வந்து போர் அடிக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ.
இதை பற்றி நான் வீடியோ எண்டில் பேசலான்னு தான் நினச்சேன். ஆனால் வீடியோ டைமிங் வந்து அதிகமாகிடும். ஸோ அதனால் நான் வந்து இப்போ பேசிடுறேன்.
சரி, ஓகே. அதாவது வந்து ஒரு கதைன்னு இருந்தால் இதை வந்து நிறைய டைம் நான் சொல்லிட்டேன், பட்டு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இதுக்கு மேலே நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ கட் அண்ட் ரைட்டாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம்.
ஒரு கதைன்னு இருந்தால் அதில் emotional, happy, twist, romance, comedy எல்லாமே இருக்கணும். எல்லாமே இருந்தால் தான் அந்த ஒரு ஸ்டோரியை பார்க்கறதுக்கே பிடிக்கும். ஒரு மூவிவே பாருங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் மூவில எல்லாமே கலந்துருக்கும். ஆனால் அந்த ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் மூவில அந்த ரெண்டு மணி நேரத்துல உங்களுக்கு ஒரு வேளை ட்விஸ்ட் ட்விஸ்ட் வச்சாங்கன்னா எண்டிங்ல எல்லாமே தெரிஞ்சிடும். பட் இது கார்ட்டூன் சீரியஸ். நீங்கள் வந்து டிவியில் பார்க்குற சீரியலுக்குமே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் பார்ப்பீங்க. ஓகேவா? அங்கே கூட அழுகிற சீன் வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. உடனே சொல்லுவீங்க அங்கே அழுகிற சீன் வைக்கிறதுனால தான் கார்ட்டூனுக்கு வரும்னு சொல்லி. ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதுக்காக ஹாப்பியாக மட்டும் கொண்டு போனால் உங்கள் யாருக்காவது பிடிக்குமா? இதெல்லாம் என்னோட கேள்வி. நீங்கள் கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நான் கேள்வி கேட்டு நீங்கள் பதில் சொல்லுங்க. ஓகேவா? அதாவது வந்து எப்போவுமே ஹாப்பியாக இருக்காங்க, ரொமான்ஸ் பண்ணுறாங்க, காமெடி பண்ணுறாங்க. இதவே திரும்ப திரும்ப ரொட்டீனாக டெய்லி ரொட்டீன் மாதிரி பண்ணிகிட்டே இருந்தால் யாருக்காவது பிடிக்குமா? இல்லை யாராவது பார்ப்பீங்களா விரும்பி? சொல்லுங்க பார்க்கலாம்.
This my question. நான் உங்ககிட்ட இருந்து ஆன்சர் எதிர்பார்க்குறேன். ஓகேவா? இதுக்கு கண்டிப்பாக எனக்கு பதில் வேணும்.
ஸோ அந்த டூ ஹவர்ஸ் போடுற மூவிலேயே நமக்கு உடனே ரிசல்ட் தெரியுது. பட் இது வந்து கார்ட்டூன் சீரியஸ். இதில் வந்து ஒரு கதை எடுக்கிறோம் அப்படின்னா வந்து அது வந்து நம்ம பயங்கரமாக ட்விஸ்ட் வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும். ட்விஸ்ட் வச்சாதான் அந்த இடத்துல சுவாரஸ்யமாகவே இருக்கும். ஸோ வந்து நேற்று மகேஷ் வந்து அப்படி ஒரு வார்த்தையை சொன்னதுனால அது யாருனாலும் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. எனக்கு புரியுது. சரி, எல்லாரும் மகேஷ் இடத்துல இருந்து மட்டும் யோசிக்கிறீங்க. மிருதுளாவை பத்தி யாராவது யோசிச்சிங்களா? மிருதுளா என்ன சொன்னாங்க? மிருதுளா வந்து மகேஷ் பிளாக்மெயில் பண்ணி மிரட்டினதுனால தான் மகேஷ் அப்படி ஒரு முடிவெடுத்தார். மகேஷ் மகேஷை பத்தி உங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
உங்களுக்கு நல்லாவே தெரியும், இது வரைக்கும் நான் எடுத்த கதையில் சமுத்திரம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். போன வீக்கில் தான் நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன். ஸோ வந்து அப்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான கதை நான் வச்சுருப்பேன். அப்போ அந்த கேட்டகரியில் நான் எடுத்துகிட்டு வரும்போது மகேஷ் வந்து ஒரு போல்டான கேரக்டராக தான் இப்போ வரைக்கும் வச்சுருக்கேன். அவர் வந்து எந்த இடத்துல உடஞ்சி அழுகணுமோ அந்த இடத்துல தான் உடஞ்சிருவார். ஆனாலும் அவர் மனசை உடைச்சாலும் அவர் எவ்வளோ தைரியமாக இருந்து அவரோட எப்படி சொல்கிற ப்ராப்ளத்தை வந்து அவர் ஃபேஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு அவங்களுக்கு பேரா வரப்போகிறவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் இவர் எடுக்கிற முடிவில் என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்குறேன்.
என்ன பொறுத்தளவில் கேட்டிங்கன்னா பையனும் பொண்ணும் எப்போதுமே சமமாக தான் இருக்கணும்னு நான் நினைப்பேன். ஸோ மிருதுளா சொன்ன அந்த ஒரு விஷயத்துக்காக தான் மகேஷ் அப்படி ஒரு முடிவு எடுத்தார். ஆனால் உங்க எல்லாத்துக்குமே தெரியும் மகேஷும் மிருதுளாவும் தான் சேர போறாங்கன்னு. ஓகேவா? நான் என்னைக்குமே பேரெல்லாம் மாற்றி போட மாட்டேன். ஸோ யாருமே வந்து வெயிட் பண்ணி பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா என்னோட பிரச்சனையே அதுதான். நான் ஒரு ட்விஸ்ட் வச்சேன் அப்படின்னா வந்து அதில் வந்து நான் எமோஷனல் சீன் கொண்டு வந்தால் அந்த எமோஷனல் சீன் வரும்போதே என் கதை போர் அடிக்குது, பார்க்க பிடிக்கல, ஸ்கிப் பண்ணுற எல்லாமே சொல்றீங்க. ஓகேவா? அதாவது வந்து ஒரு எடிட்டராக இருந்து ஒரு கிரியேட்டராக இருந்து எனக்கு வந்து தெரியும் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் கதையை கொண்டு வரணும்னு நினச்சிருக்கேன். சரி, நான் என் எமோஷன் வச்சு அதில் காமெடி வைக்காம நான் போறேன்னா சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பாக காமெடி இருக்கும். என் நேற்று கூட மகேஷ் லைட்டாக காமெடி பண்ணியிருப்பாரு. ஸோ வந்து எல்லாமே கலந்து தான் கதைக்குள்ளே வைக்க முடியும்.
நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எடுக்கிறோம் அப்படின்னா வந்து அதை ஃபுல்லாகவே நம்ம ஸ்கிரிப்டை எடுத்திருப்போம். ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு தான் அந்த கதையவே ஸ்டார்ட் பண்ண முடியும். பாதியே நிறுத்திட்டு எந்த கதையுமே நிறுத்த முடியாது. இதுதான் ஃபேக்ட். இதைத்தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் இது வரைக்கும். சரி, நூறு எபிசோடு கடந்து வந்துட்டோம். சரண் சந்தியா மேரேஜ் எப்படி நடந்தது நீங்களே சொல்லுங்கள். சரி, இதை விடுங்க. அதை கூட ஏதோ நான் ட்ரையாங்கிள் வச்சு ட்விஸ்ட் வச்சு எடுத்துகிட்டு போனேன். பட் கேவிஎன் பார்த்தவங்களுக்கு தெரியும் சஞ்சனா கவின் அவங்க ஸ்கிரிப்ட் எப்படி இருந்தது. பட் நான் சஞ்சனா கவினை வச்சு நான் ஒரு உண்மையான உண்மையான விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்பிக்கிறேன்.
சஞ்சனா கவின் அவங்களோட ஸ்கிரிப்ட் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது எபிசோடுக்கு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு தான் அட்மின் வந்து நினைச்சாங்க. ஓகேவா? ஆனா நான் சொல்றேன், ஒரு இருபது எபிசோடு, இருபது கூட இல்லை, ஒரு பதினஞ்சு எபிசோடு கூட கவின் இல்லாம என்னால கதையை மூவ் பண்ண முடியல. காரணம் நீங்க மட்டும்தான். வந்து சஞ்சு வந்து கவின் கூட சேர்த்து வைங்க சேர்த்து வைங்கன்னு சொல்லி அவ்வளோ கமெண்ட்ஸ். நான் எவ்வளோ நான் வந்து நிறைய யோசிச்சு வச்சிருந்தேன் அந்த ஸ்கிரிப்ட்ல. ஆனால் என்னை யாருமே எதுவுமே பண்ண முடியல. நீங்கள் வந்து நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை எப்படி சொல்றது, எனக்கு வந்து அது கஷ்டமா போச்சு. சார் என்னடா இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து அடியோட நிறுத்திட்டு தான் உடனே கவினை கொண்டு வந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் எமோஷனலாக வைக்கிறாங்கன்னா தயவு செஞ்சு வெயிட் பண்ணி பாருங்க. என்னை பற்றி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் நான் எந்த அளவுக்கு ட்விஸ்ட் வைக்கிறனோ அதோட எண்டிங் வந்து செம்ம ஹாப்பியாக கொடுப்பேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கன்னு மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன்.
அதை விட்டுட்டு இந்த க இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து நிறையாவே வந்திருக்கு. ஸ்டோரி இப்போ வந்து ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, போர் அடித்தா கூட நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அது எனக்கே தெரியும். நான் போர் நான் வந்து எனக்கு ஒரு வீடியோ எடுத்து நான் அதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன்னா அது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால் அந்த வீடியோ அன்றைக்கி ஓடும். எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஓடாது. எனக்கு அது நல்லாவே தெரியும். ஸோ வந்து இப்போ தான் வந்து நம்ம கதைக்குள்ளே நம்ம இறங்கியிருக்கோம். அதாவது இது வரைக்குமே மகேஷ் மிருதுளாவுக்கு நான் ஸ்டோரி ஸ்கிரிப்ட் எடுக்கல. நான் வந்து நூறாவது எபிசோடுக்கு மேலே தான் நான் ஸ்டோரிக்கு, அதாவது ஒரு க ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு ஸ்டோரி வந்து க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு நூறு எபிசோட் போனதுக்கப்புறம் தான் கதைக்குள்ளேயே மூவ் ஆக முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நான் கதைக்குள்ளே கொண்டு வந்துட்டுருக்கேன்.
அதனால் தயவு செஞ்சு உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குற விஷயம், வெயிட் பண்ணி பாருங்க. சரி, நீங்கள் யாருக்காக வெயிட் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஒரு அட்மினாக இருந்து எனக்காக வெயிட் பண்ணி பார்க்க மாட்டீங்களா? நேற்று வந்து அதுதான் சொன்னீங்க, மகேஷ் இப்படி சொல் இப்படி சொல்லியிருக்க கூடாது, அப்படி பண்ணிருக்கக்கூடாது. சரி, மகேஷ் அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னா மிருதுளா மட்டும் என்ன சொன்னாங்க நீங்கள் சொல்லுங்க. மிருதுளா பிளாக்மெயில் பண்ணதுனால தானே மகேஷ் இப்படி அக்செப்ட் பண்ணாரு. ஸோ மகேஷ் இப்படி சொன்னதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணம் இருக்கும்ல. ஓரளவுக்கு நான் என்ன ட்விஸ்ட் வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுற மாதிரி தான் நான் ட்விஸ்ட் வைப்பேன். ஓகேவா? அது நீங்களே சொல்லுவீங்க. நிறைய பேர் கமெண்ட்ல கூட சொல்லுவீங்க. நேற்று கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நான் நீங்கள் என்ன ட்விஸ்ட் வச்சு யார் யார் மூலமாக இந்த ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ண போறீங்க, நான் சொல்லட்டுமா சிஸ்டர்னு என்ன கேட்டாங்க. சொல்லுங்க சிஸ்டர்னு சொன்னேன் நான். ஆனால் இன்னும் உங்ககிட்ட எனக்கு ரிப்ளை வரல. ஸோ வந்து இந்த மாதிரி வந்து நிறைய கெஸ் பண்ணுற மாதிரி தான் நான் ட்விஸ்ட் வைப்பேன். ஸோ தயவு செஞ்சு வெயிட் பண்ணி பாருங்கள். பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல.
இதுக்கு மேலேயும் இல்லை, எங்களால் வெயிட் பண்ணி பார்க்க முடியாது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் எப்படி கொண்டு போகிறது அப்படின்லாம் சொல்லி உங்களுக்கு மனசுக்குள்ளே தோணுச்சு அப்படின்னா வந்து தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் எதுவும் சொல்லலை. நான் யாரையும் வற்புறுத்தி நீ என் வீடியோ பா நீங்கள் என் வீடியோ பாருங்கன்னு யார்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லையா ரொம்ப கஷ்டமாக இருந்தால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் பட் நான் வந்து நான் வைக்கிற ஸ்கிரி ட்விஸ்ட் ஆகட்டும் ஸ்கிரிப்ட் ஆகட்டும் என்னை பிடிச்சி பார்க்குறவங்க கண்டிப்பாக பொறுமையாக இருந்து பார்ப்பாங்க. இதுக்கு மேலே எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. சத்தியமாக சொல்கிறேன், சிலர் வந்து எனக்கு நான் வீடியோ பார்க்க மாட்டேன் அப்படி இப்படிலாம் சொல்லி வந்து கமெண்ட் பண்ணாங்க. கொஞ்சம் வந்து அது எனக்கு கஷ்டமாக இருந்தது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் பேசினேன். வீடியோ எண்டிலே பேசியிருந்திருக்கணும், பட் டைம் அதிகமாகிடும். நான் வீடியோவே தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட போடுறதுனால இதையே நான் சேர்த்து பேசுகிறேன்னா உங்களுக்கு வந்து ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் தனியாக வீடியோ எடுத்தேன்.
நல்லாவே தெரியும், எல்லாத்துக்கும் தனித்தனியாக தான் கதை வச்சிருக்கேன். அப்போ தனித்தனியாக கதை வைக்கும் போது யாராவது ஒருத்தவங்க ட்விஸ்டோட வர்றாங்கன்னா அந்த ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ண நான் வந்து ஒரு ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ண போறேன் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் எமோஷனலாக சீன் வந்து நான் கனெக்ட் பண்ணுவேன். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாத்துக்குமே நான் இப்படி தான் பண்ணுவேன். அந்த ட்விஸ்ட்டு உடைய போகுது அப்படின்னா வந்து அந்த எமோஷன் அந்த எமோஷனோட சேர்த்து எல்லாம் பண்ணி கடைசியாக நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு, ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சுன்னு. ஸோ அந்த கமெண்ட்ல பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும். ஆனால் நான் வீடியோ பார்க்க மாட்டேன்னு சொல்றதுலாம் வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி இருந்தது. பார்க்க பார்க்க மாட்டேன், நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கல அவ்வளோ சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட்லாம் ஷோ பண்ண விரும்பல, இருந்தாலும் வந்து நான் சொல்லிக்கிறேன், நான் கேட்ட கேள்விகளுக்கு எனக்கு பதில் சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள், ஓகேவா?
கமெண்ட்ஸில் வந்து என்னால் ரிப்ளை கொடுக்க முடியல. காரணம் வந்து நான் ரிப்ளை கொடுத்தாலும் அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்க. ஓகேவா? ஸோ வந்து அவங்களால அதை ஏற்றுக்க முடியாதுன்னு எனக்கு தெரியுது. அதனால் வீடியோவில் நான் பேசுகிறேன். எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்தாலும் அத்தனை பேர் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டோரி ஒரு வேளை உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். யாரோட ஸ்கிரிப்ட் போர் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள். ஆனால் இனி தான் என்னை பொறுத்தளவில் போர் அடிக்கிற மாதிரி நான் எடுத்துகிட்டு வர மாட்டேன். இனி தான் கதை வந்து சூடு பிடிக்க போகுதுன்னு நான் சொல்ல போகிறேன்.
ஸோ எனக்காக வெயிட் பண்ணி பார்க்குறவங்க தாராளமாக வெயிட் பண்ணி பாருங்கள். இல்லை என்னால் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னால் இது பார்க்க முடியல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் எதுவும் சொல்லலை, நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் வந்து என்னால் என்னோடய ஸ்கிரிப்டை மாற்றிக்க முடியாது. ஏன்னா நான் வந்து கம் கமெண்ட்ஸில் சொல்கிறவங்களோட கருத்தை கேட்டு, அதாவது கருத்தை கேட்க மாட்டேன்னு சொல்லலை, கண்டிப்பாக நான் கருத்து கேட்பேன், கருத்தை கேட்காம இருக்க மாட்டேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது வந்து உங்ககிட்ட ஏதாவது விஷயம் கேட்கணும்னா அதை உடனே போஸ்ட் போட சொல்லுவேன். நீங்கள் எல்லாம் கமெண்ட்ல சொல்லுவீங்க. சிலர் கூட சொல்லுவாங்க, நீங்கள் உங்கள் போக்கில் போங்க, மற்றவங்க கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல வந்து சப்ஸ்கிரைபர் சொல்லுவாங்க. ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா பார்க்கறது நீங்கள், அதை தான் சொல்லியிருக்கேன்ல, சுயநலம் இருந்தாலும் பொதுனால கண்டிப்பாக இருந்தாகணும். ரெண்டு இருக்கிற இடத்துல தான் நமக்கு வெற்றி நிச்சயம். ஸோ நான் அப்படி தான் வந்து எப்போதுமே என்ன நான் வந்து மேனேஜ் பண்ணி நான் அப்படி தான் வச்சுருக்கேன். ஸோ வந்து இதில் வந்து உங்களோட கருத்தை நீங்கள் தாராளமாக தெரிவிங்க, ஓகேவா?
எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். இதுக்கு மேலே வந்து உங்களோட விருப்பம். ஓகே, ஈவினிங் வீடியோ வரும், பார்க்கலாம். பாய், thank you.
Thank you.